வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to Imperfecto Finance. நிறைய பேர் ரொம்ப ஸ்மார்ட்டாக முதலீடு பண்ணுவாங்க, அவங்கள பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். குறிப்பாக நிறைய பேர் FII அவங்க பண்ணாங்கன்னா ரிசர்ச் பண்ணிட்டு தானே பண்ணுவாங்க. அதை நம்மளே பார்த்துட்டு ஈஸியாக அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ எந்தெந்த முதலீடு பண்ணுறாங்களோ பண்ணிடலான்னு தோணும். இது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு நாகப்பன் சார் இன்னைக்கு டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. நிச்சயமாக உங்களுக்கு வந்து உதவும். சரி, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 130 புள்ளிகள் அதிகரித்து 24,750 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 443 புள்ளிகள் அதிகரித்து 81,442 முடிவடைஞ்சிருக்கு. வாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு சார்கிட்ட பேசுறதுக்கு, பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிவி.
ரெண்டு மூணு நாளா மார்க்கெட் இறங்கிட்டு இருந்தது, இன்னைக்கு ஏறி இருக்கு. ஒரு பெரிய ஏற்றம்னு இதை சொல்லலாமாங்க சார், இல்ல வழக்கமான ஒரு ஏற்றம் தானே அது?
இல்ல, இது வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டுன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. அந்த ரேஞ்ச் பவுண்டா தான் இருக்கு. அந்த 24,500ல இருந்து 25,000, திரும்ப அந்த 25,000 டெசிசிவ் தொடக்கூட இல்லையே திரும்ப. ஸோ அதனால இது ரேஞ்ச் பவுண்டு தான். ப்ராடர் மார்க்கெட் பார்த்துருப்பீங்க, 1700க்கு மேல அட்வான்ஸ், 1100க்கு மேல டிக்ளைன். ஸோ பெரிய ஒரு 2 மடங்கு 3 மடங்குலாம் எதுவும் கிடையாது. ஸோ அதனால trend is basically positive, negative கிடையாது, but not extremely bullish. Upper circuit 126, lower circuit 43. அதே மாதிரி 52 வீக் ஹை 70க்கு மேல, 52 வீக் லோ 20 கிட்ட. ஸோ இன்னும் அந்த புல்லிஷ் ட்ரெண்டுங்கிறது அந்த அண்டர் டோன் வந்து இருக்கிறத பார்க்குறோம். செக்டார்ல கூட பாத்தீங்கன்னா nifty 100, nifty 200, 500, அதே மாதிரி செக்டார்ல பார்த்தா எல்லாமே ஏறி இருக்கு, எக்ஸப்ட் 1 2 like PSU bank, private bank, auto, இது மட்டும் ஒரு சிறிய இறக்கம். அதனால அந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுது. ஃபார்மா செக்டார் மட்டும் 1%க்கு மேல இன்னைக்கு கணிசமா ஏறி இருக்கு. ரியல் டைம் ஃபார்மா 1% ஏறி இருக்கு.
நிஃப்டி ஃபார்மா ஒரு 1.28% அதிகமாயிருக்கு. அது ரீசன் இருக்குங்களா? 1.8ங்கிறது 1.2ங்கிறது கொஞ்சம் அதிகமாக தெரியுது.
இல்ல, இது அன்றாட ஏற்ற இறக்கங்கள். பட் நிச்சயமா வந்து அந்த அந்த நிப்டி ஃபார்மா குறியீட்டுல 20 பங்குகள் இருக்கு, 20 ஃபார்மா துறை சார்ந்த பங்குகள் இருக்கு. அதுல வந்து 5 பங்குகள் மட்டும்தான் விலை இறக்க பங்குகள், 15 பங்குகள் இன்னைக்கு விலையேற்ற பங்குகளா முடிவடைஞ்சிருக்கு. அதுல குறிப்பாக Glenmark, doctor Reddy's lab, Laurus lab, Lupin, Zydus இதெல்லாம் ஏறி இருக்கு. ரெட்டிஸ் லேப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இதுக்கும் வந்து காரணம் பாத்தீங்கன்னா வந்து புரோக்கரேஜ் ஃபர்ம்ஸ் சில ரேட்டிங்ஸ் எல்லாம் மாத்திருக்காங்க அதுல. பட் குறிப்பாக டாக்டர் ரெட்டிஸ் அந்த பங்கை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 4% நடுவுல வணிகத்துக்கிட்ட ஏறினதுக்கு காரணம் 1300 தாண்டியது ஒரு கட்டத்துல. அதற்கு காரணம் என்னன்னா அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் ஒன்று அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க இன்னைக்கு. ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட், அதாவது கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இம்யூனோதெரபின்னு சொல்லக்கூடியது, அதுக்கு பயன்படுத்தக்கூடியது கீட்ரூடான்னு சொல்றாங்க. கீட்ரூடா, KEYTRUDAன்னு. அது ஒரு இதோட பயோசிமிலர். இதை வந்து கமர்ஷியலா ஒரு நிறுவனம் ஆல்வோ டெக் அப்படிங்கிற நிறுவனத்தோடு சேர்ந்து இணைந்து டெவலப் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணி கமர்ஷியலைஸ் பண்றதுக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டதன் காரணமாக அந்த பங்கினுடைய விலை இன்னைக்கு ஒரு வணிகத்துக்கிடையே 4% ஏறினதையும் பார்த்தோம். அப்கோர்ஸ் அவங்களுடைய Profit ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, 22% இயர் ஆன் இயர் ஏறினதையும் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதுதான் முக்கியமான காரணம்.
மார்க்கெட் எப்படி இருக்கு? சில்வர் வந்து நீங்க நல்லாவே ஏறி இருக்கு இல்லைங்க சார்?
கணிசமாக ஏறி இருக்கு.
அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
இந்த காரணத்தை நம்ம ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா காரணத்துக்கு தக்க அதனுடைய விலை மூவ்மெண்ட் இல்லை. ஓகே, நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, வெள்ளியினுடைய விலை மேலும் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தங்கத்தோடு ஒப்பிட்டு பார்க்கையில் அதை விட அதிகமா அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு கூட சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா தங்கம் முன்னிலை ஏறிடுச்சு, வெள்ளி அந்த அளவுக்கு அதே வேகத்துல ஏறல அப்படிங்கிறதுனால நான் அதை சொல்லிட்டு இருந்தேன். இந்த வணிகத்துக்கிடையே கடந்த சில மாதங்கள்ல $30 கீழே கூட ஒரு கட்டத்துல வந்துச்சு. அதற்கு பிறகு ஏறி இருக்கு. இன்னைக்கு $36 அருகாமையில் கிட்டத்தட்ட 4% வெள்ளியினுடைய விலை சர்வதேச சந்தையில் அதிகரித்திருக்கிறது. 34ங்கிறது ஒரு மேஜிக் நம்பர். அந்த 34 டெசிசிவா தாண்டி இருக்கிறத பார்க்க முடிகிறது நேற்று மாலை பின்னிரவிலிருந்து இன்றைக்கு வரைக்கும். இன்றும் அது தொடர்ந்து நாளை இதே லெவல்ல இருந்துச்சுன்னா அடுத்து ஒரு 38ல இருந்து 40ங்கிற ரேஞ்சு, இனிமே 34ங்கிறது தான் பேஸ் ஃபவுண்டேஷனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகம். நம்ம பொறுத்திருந்து இன்னும் ஒரு நாள் பொறுத்திருந்து பார்க்கணும். தங்கத்தினுடைய விலை $3400 அருகாமையில் கிட்டத்தட்ட 1% ஏறி இருக்கிறத பார்க்கிறோம். கச்சா எண்ணெயுடைய விலையும் ஒரு சிறிய ஏற்றத்துல 0.5% ஏற்றத்துல $63 மேல வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. பட் அது வந்து தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய தங்கம் மற்றும் கச்சா எண்ணெயுடைய விலை வந்து ஏற்கனவே ஏறி இறங்குனதுதான். பட் வெள்ளியினுடைய விலை சமீப காலத்துல ஒரு புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை. அதனுடைய ஒரு கிளியர் இண்டிகேஷன் பாத்தீங்கன்னா, நம்ம உள்ளூர் சந்தையில MCXல தங்கத்தினுடைய விலை 99,000 ரூபாய் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி முதல்வடையக்கூடிய முன்பேற வணிகம் ஒப்பந்தம். பட் வெள்ளியினுடைய விலை கிட்டத்தட்ட 3% அதிகரிச்சு 1,04,000 தாண்டிருச்சு. ஜூலை மாதம் 4ஆம் தேதி முதல்வடையக்கூடிய ஒப்பந்தம் 1,04,250 ரூபாய்னு வணிகம் நடக்குது. இது கிட்டத்தட்ட நேற்று வணிகம் முடிவடைந்ததை விட, ஏன்னா பங்கு சந்தை நேற்று நாள் கிட்டத்தட்ட commodities மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட நள்ளிரவுல தான் அது முடிவடைகிறது, நள்ளிரவை ஒட்டி. ஸோ அதுல இருந்து இன்னைக்கு பார்க்கும் பொழுது 3% ஏற்றத்துல கச்சா எண்ணெய் 5400க்கு மேல வணிகம் நடக்குது. ஜூன் மாதம் 18ஆம் தேதி முதல்வடையக்கூடிய ஒப்பந்தம். ஓவராலா commodities மார்க்கெட் இன்னைக்கு புல்லிஷா இருந்ததுங்கிறத பார்க்க முடிகிறது stockmarket போலவே. அதுல வெள்ளியினுடைய விலை என்ன காரணம் என்னன்னு கேட்டீங்க இல்லையா, குறிப்பாக தங்கத்திற்கும் வெள்ளிக்கும் இடையில ஒரு ரேஷியோ இருக்கு. எப்படி டோஜோன்ஸுக்கும் தங்கத்துக்கும் இடையில ஒரு ரேஷியோ சொல்லுவோம், இது இவ்வளவு ஏறினா அது அவ்வளவு ஏறணும், அது இவ்வளவு இறங்கணும், அது இவ்வளவு இறங்கணும்னு. அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது தொடர்ந்து தங்கம் ஏறிய அளவுக்கு வெள்ளி ஏறல. அப்ப நம்ம ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கூட நம்ம என்ன பேசணும்னா, ஒன்று தங்கத்தினுடைய விலை குறையணும், அப்படி இல்லாம ஏறிக்கிட்டே இருந்தா வெள்ளியினுடைய விலை இப்போது ஏறுவதை விட அதிவேகத்தில் ஏறணும்னு பேசணும். அதுதான் இப்ப நடக்க துவங்கி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெள்ளிக்கு வந்து ஒரு கமர்ஷியல் அப்ளிகேஷன் இருக்கு. சில மாதங்களுக்கு முன்பு பேசணும், சாம்சங் ஒரு தொழில்நுட்பம், அதாவது இந்த பேட்டரி அதுல வந்து வெள்ளியை கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணும் பொழுது அதனுடைய ஸ்டோரேஜ் கம்பேரிட்டிவ்லி இன்க்ரீஸ் ஆகுது, லைஃப் லாங்கிவிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. அது வந்து கமர்ஷியலா அடுத்த ஆண்டு கடைசியில் இறுதியில் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப வெள்ளியினுடைய தேவை அதிகரிக்கும்லாம் பேசியிருந்தோம். ஸோ அதெல்லாம் கூட அதனுடைய பலன்களும் மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ வெள்ளியோட விலை ஏறப்போகுது அப்படின்னா அதில் இப்போ முதலீடு பண்ணுறதுங்கிறது ஏற்புடையதா சார்?
நான் சொன்ன இதுக்கு வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை மட்டும்தான். இதுல ஸ்டாக் மார்க்கெட்ல டிமாண்ட் அண்ட் சப்ளை குறுகிய காலத்துல அதனுடைய விலை ஏற்ற இறக்கத்தை தீர்மானிக்கும். நீண்ட கால அடிப்படையில அதனுடைய ஏர்னிங்ஸ் தீர்மானிக்கும். வெள்ளிக்கும் தங்கத்துக்கும் ஏர்னிங்ஸ் கிடையாது, டிமாண்ட் அண்ட் சப்ளை மட்டும்தான். அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை எப்படி இருக்கு, ஏன்னா லிமிடெட் சப்ளை, டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆனா விலை ஏறும். ஸோ அதனால இது வந்து ப்ரெடிக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது, நம்ம ரொம்ப ஆண்டு காலமாக நம்முடைய ஒட்டுமொத்த அசட் அலோகேஷன்ல ஒரு சிறு பகுதி வெள்ளியிலையும் ஒரு சிறு பகுதியை தங்கத்திலையும் போட்டு வச்சிருக்கிறதன் மூலமாக நம்ம வந்து எப்ப வந்து அது ஏறினாலும் அந்த அதனுடைய பலனை நம்ம வந்து அனுபவிக்க முடியும். அதனால SIP முறையில தொடர்ந்து அதுல முதலீடு செய்து கொண்டு வருவதுதான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
SIP முறையில முதலீடு நம்ம செய்யலாம் வெள்ளியிலேயே தங்கம்.
ஆமா ஆமா, ஏன்னா வெள்ளியுமே இப்போ வந்து ETFன்னு சொல்லக்கூடிய பங்குச் சந்தையில் வணிகமாகக்கூடிய பரஸ்பர நிதி திட்டங்கள், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு சொல்லுவோம். சில்வர் பீஸ்ன்னு இருக்கு, வேறு சில ப்ராடக்ட்ஸும் இருக்கு சில்வர்ல, மற்ற AMCஸோடதும். அதுல நம்ம முதலீடு செய்யலாம். ஏன்னா அதுல வந்து செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது. ரொம்ப போனா ஒரு 0.25% புரோக்கரேஜ் வரலாம், அவ்வளவுதான். அதனால நம்ம விலை ஏறும் பொழுது அதனுடைய முழு பலாபலன்களையும் நம்ம பெற முடியும். இதே நீங்க கடையில நம்ம வாங்குறப்ப அதை நம்ம ஆபரணமாக வாங்கி அணிந்து கொள்வதில் தவறில்லை. அதை நம்ம முதலீடுன்னு வாங்கும் பொழுது இந்த கழிவுகள்லாம் போக மிக குறைவான லாபம் தான் கிடைக்கும்.
அதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். கரன்சி எப்படிங்க சார் இருக்கு?
கரன்சி வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லைட்லி வீக். ஏன்னா மீண்டும் US dollar index 99க்கு கீழே ஸ்லைட்லி இறங்கி இருக்கு கொஞ்சம். அதே மாதிரி இங்கேயும் ஒரு 8 பைசா இறங்கி இருக்கு. பெரிய இறக்கம் சொல்ல முடியாது. 86 வரைக்கும் போனது இப்ப 85 ரூபாய் 90 பைசா அப்படின்னு இருக்கு. இதுவுமே கன்சாலிடேஷன் போர்டில் தான் இருக்கு. இந்த 86 டெசிசிவா தாண்டாத வரைக்கும் 85ல இருந்து 86ங்கிறது ரேஞ்ச் பவுண்டா இருக்கு கரன்சி. அப்படிதான் நான் பாக்குறேன்.
இந்த Dassault Aviation, இந்த ரஃபேல் தயாரிக்கிற நிறுவனமும் டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டமும் ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா ஆமா,
அதோட இம்பாக்ட் எப்படி சார் இருக்கும் மார்க்கெட்ல?
நிச்சயமா இது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். என்னன்னா தொழில்நுட்பம் நமக்கு கிடைக்குது, அந்த பொருளை அங்கிருந்து வாங்காமல் இங்க உற்பத்தி செய்யறோம், இங்கிருந்து நம்ம உலகத்திற்கு சப்ளை செய்ய முடியும். சோ அந்த மாதிரியான ஒரு ஆங்கிள் பார்க்கும் பொழுது, ஏன்னா அது வந்து ஃபியூசிலேஜ்னு சொல்லக்கூடிய அந்த சென்டர் கோர், அதுதான். இது வந்து விங்ஸோ அல்லது நோஸோ கிடையாது. அந்த ஃபியூசிலேஜ்ங்கிறது மெயின் இது. அதை வந்து உற்பத்தி செய்ய போறதா சொல்லியிருக்காங்க. ஹைதராபாத்ல இதற்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து கிரியேட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் ஃபியூசிலேஜும் ஃப்ரண்ட் செக்ஷனும் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அது போக கம்ப்ளீட் ரியர் செக்ஷன், இது எல்லாமே ஃபுல்லா அந்த மத்திய அந்த என்ன சொல்றது முதுகெலும்புன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இதை வந்து இங்க தயார் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். மேலும் பல நிறுவனங்கள் அங்க அவங்க ஊர்ல உற்பத்தி செய்வதை தவிர்த்து இங்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதா தான் பாக்குறேன். அமெரிக்கா ஒரு பக்கம் டாரிஃப் சம்பந்தமா பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தா கூட இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் குட் சென்ஸ் ப்ரிவைல்ஸ் சொல்றோம், அந்த மாதிரி கமர்ஷியல் சென்ஸ் ப்ரிவைல்ஸ் சொல்லுவோம். அதன் அடிப்படையில உற்பத்தி காஸ்ட் குறைவாக இருக்கும், அதற்கான டேலண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்தியாவை நோக்கி இந்த மாதிரி முதலீடுகள் வர்றது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எனவே போர் இல்லாமல் இருக்க வேண்டும், போருக்கான உற்பத்தி இல்லாமல் இருக்கணுங்கிறதெல்லாம் வந்து ஒரு உட்டோப்பியன் தாட். அது நடைமுறையில் சாத்தியமா? ஆனா நல்லது, அது நடக்குமான்னு தெரியல. பட் இதற்கான தேவை அதிகரித்துக் கொண்டிருப்பதை சமீப காலமாக நம்ம பார்க்கிறோம்.
ஆமாம் சார், ஏதோ கோல்டன் டோம் அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இந்த பிக் ஃபோர் கம்பெனி டெலாய்ட், KPMG, அதுக்கு மாற்றா இந்தியாவில் இதை உருவாக்க போறாங்களா சார் பிக் ஃபோர்னு சொல்லிட்டு பிஎம்ஓ மீட்டிங்ல ஏதோ முடிவெடுக்கப்பட்டதா செய்திகள்லாம் வருது.
இல்ல, அது இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆபீஸ்ல அதை பற்றி விவாதிப்பு நடப்பதாக ஊகங்கள் வெளிவந்திருக்கு. பட் இது ரொம்ப நாளாவே பேசப்பட்டு கொண்டிருக்க ஒரு விஷயம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து அரசாங்கம் உட்பட, மாநில மத்திய அரசாங்கங்கள் உட்பட ஏதாவது ஒரு மேஜர் ப்ராஜெக்டுக்கு ஒரு கன்சல்டிங் வேணும், அல்லது ஒரு மர்ஜர்ஸ் அண்ட் அக்விசிஷன்ஸ் டிரான்சாக்ஷன்ஸ் வேணும், அல்லது ஒரு ஆடிட், இந்த மாதிரினா மேஜர் ஆடிட் ஃபர்ம்ஸ், கன்சல்டிங் ஃபர்ம்ஸ் எடுத்தா பிக் ஃபோர்னு சொல்லுவோம். முன்னால பிக் ஃபைவ் இருந்தது, ஆதர் ஆண்டர்சன் அவர் இல்லை இப்போ மர்ஜருக்கு அப்புறம். இப்ப 4 இருக்கு. டெலாய்ட், பிரைஸ் வாட்டர் ஹவுஸ் கூப்பர், PwCன்னு சொல்லுவோம், E&Yன்னு சொல்லக்கூடிய ஏர்னஸ்ட் அண்ட் யங் அண்ட் KPMG. இந்த 4 பேரை தான் அணுகுறாங்க தனியார் நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள். ஏன்னா அவங்களுடைய கிரெடிபிலிட்டி அந்த மாதிரின்னு நம்பப்படுகிறது. இதன் காரணமாக போன வருஷம் மட்டும் அவங்களுடைய பில்லிங் பாத்தீங்கன்னா இந்தியாவில் அவர்கள் செய்த வேலைக்கான ரெவென்யூ பார்த்தா கிட்டத்தட்ட 39,000 கோடி என்று சொல்லப்படுகிறது. 39,000 கோடி இந்த வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு போகுது. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள்ல பெரும்பாலும் தலைமை பொறுப்புல இருந்து கடைசி வரைக்கும் இருக்க பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள். இந்திய மூளைதான் பயன்படுகிறது. இந்திய மூளையை பயன்படுத்தி பிராண்டு மட்டும் அவங்களுடைய பிராண்டை வச்சுக்கிட்டு அந்த அப்கோர்ஸ் அவங்க சில சிஸ்டம்ஸ் டெவலப் பண்ணியிருக்காங்க, அதை நம்ம பேலிட்டில் பண்ணக்கூடாது, அது இருக்கு. ஆனால் இது வந்து இது மாதிரி இந்தியாவில இல்லையேன்னா இருந்தது, நிறைய நிறுவனங்கள் இருந்தது. பட் இந்த பிக் ஃபோர்ஸ் வந்தோன்னு என்ன பண்ணாங்க, நீண்ட நாட்களாக கிரெடிபிலிட்டியோட நல்ல பெயரோட இருக்கக்கூடிய தரமான ஆடிட் ஃபர்ம்ஸ் எல்லாத்தையும் கபலீகரம் செய்தார்கள். உங்களுக்கு நினைவிருக்கும், இங்க வந்து ஒரு கோலா ட்ரிங்க் ஒன்று இருந்தது, தம்ஸ் அப், ரொம்ப பிரபலமானது. அதை வெற்றி கொள்ள முடியாமல் அந்த ஃபாரின் பிராண்ட் என்ன பண்ணாங்க, அவங்களோட போட்டி போட முடியாத ஒரு சூழல் வந்த பொழுது அவங்கள விலைக்கு வாங்கி அதை உள்ள மூடி வச்சுட்டாங்க லாக்கர்ல. இப்ப திரும்ப அதுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கிறதுனால அதை கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, கொண்டு வர்றாங்கிறத தவிர. சோ அது மாதிரி இவங்க இந்தியாவில இருக்கக்கூடிய பிரபலமான தரமான நேர்மையான ஆடிட் ஃபர்ம்ஸ் எல்லாம் வந்து ஒரு கமர்ஷியல் டிரான்சாக்ஷன்ல அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க நிறைய பேர். அதனாலதான் இது இந்த மாதிரியான இந்தியர்களே இருந்து வெளிநாட்டு பிராண்ட் நேம்ல நம்ம வந்து வேலையை பண்ணி 40,000 கோடி பில்லிங் பண்ணி பாதி பணம், பெரும்பாலான பணம் அங்க போகுது. இதை அடுத்து வரக்கூடிய ஆண்டுல 45,000 கோடிக்கு மேல வரும்னு சொல்றாங்க இந்த ரெவென்யூ. சோ இதை ஏன் நம்ம இந்தியர்களே இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெப்யூட்டட் ஃபர்ம்ஸ் அல்லது நிறுவனங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. குறிப்பாக இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் தான் பிரமாதமா செயல்படுவார்கள், நேர்மையாக இருப்பார்கள், நாணயமாக இருப்பார்கள். இதெல்லாம் வந்து ஏற்புடையதான்ங்கிறது நம்ம கேள்விக்குரியது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, சத்தியம் கம்ப்யூட்டருடைய அந்த ஃப்ராட், அந்த ஸ்கேம் வெளிவந்த பொழுது அதனுடைய ஆடிட்டர்ஸ் யார், பேரே சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்கும் தெரியும் அங்க இருந்த பிரச்சனை என்ன. சோ எல்லா இடத்துலயுமே வந்து பிரச்சனைகள்னு வந்தா எல்லா இடத்துலயும் வரத்தான் செய்யும். வெளிநாட்டு நிறுவனம்னா அவங்க ரொம்ப கரெக்டா இருப்பாங்க, நம்ம ஊர்ல அப்படி அந்த மாதிரியான இமேஜோ அல்லது சோ இது மாற வேண்டும். அதுக்கான முடிவு ஒருவேளை எடுத்தாங்கன்னா ரொம்ப என்ன மகிழ்ச்சி அடைவேன், ரொம்ப நல்ல விஷயமா நான் பாக்குறேன்.
பிஎம்ஓ பற்றி பேசுகிறப்ப பிஎம்ஐ 2-3 நாளைக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம் சார்.
ஆமா,
இந்தியாவில் மட்டும் தான் அந்த பிஎம்ஐ இருக்கா, இல்லை யூஎஸ் அங்கெல்லாம் கூட அந்த பிஎம்ஐ டேட்டாக்கெல்லாம் வெளியிடுவாங்களா?
இல்ல உலகம் முழுக்க இருக்கு. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொருத்தர் வெளியிடுகிறார்கள். உதாரணமா இப்ப அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க வந்து ISMன்னு சொல்லக்கூடிய இன்ஸ்டிடியூட் ஃபார் சப்ளை மேனேஜ்மெண்ட் அவங்க வந்து வெளியிடுறாங்க ஒரு சில இதுக்கு ஏரியாஸுக்கு. உதாரணமா இப்ப அவங்க சொல்லியிருக்கிறது வந்து மே மாசம் வந்து சர்வீசஸ் பிஎம்ஐ 49.9. 49.9னா பிலோ 50. பிலோ 50 இருந்தா அது வந்து கான்ட்ராக்ஷன், வளர்ச்சிக்கு பிறகு வளர்ச்சி இல்லாமல் வளர்ச்சி குறைகிறது அல்லது கான்ட்ராக்ட் ஆகுது, குறைவாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ பாத்தீங்கன்னா 48.5 மே மாதம், நவம்பருக்கு பிறகு இதுதான் வந்து லோயஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதுவுமே கான்ட்ராக்ஷனை காட்டுது. தொழில் வளர்ச்சிக்கு பிறகு தொழில் தேக்க நிலையில தொழில் சுருக்கம்னு சொல்லக்கூடியது அது மாதிரி இங்க நடக்கிறது. இந்த டேரிஃப் வார் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் காரணமாக, குழப்பங்கள் காரணமாக யாரும் எதையும் பெரிய அளவுல கமிட் பண்றதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறத தான் இது காட்டுறதா நம்ம எடுத்துக்கலாம் நான் நினைக்கிறேன். வேறு சில தகவல்களும் அங்க வந்து வெளியிடுவார்கள் நிறைய. அது இந்த பொருளாதார குறியீடுகள் எடுத்தோம்னா business ஆக்டிவிட்டி இண்டெக்ஸ்னு இருக்கு, நியூ ஆர்டர்ஸ் இண்டெக்ஸ்னு இருக்கு, employment index, supplier deliveries index. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேட் குறித்த புள்ளி விவரங்கள், பல புள்ளி விவரங்கள் தினசரி அன்றாடம் பல புள்ளி விவரங்கள் வெளியாகி கொண்டிருக்கும். இதை பத்தி நம்ம பின்னால ஒரு நாள் டீட்டெயில்டா நம்ம பேசலாம்.
நிச்சயம் சார். அதே மாதிரி FII, foreign institutional investor, அவங்க வந்து இந்தியாவில் நிறைய கம்பெனில வந்து முதலீடு பண்ணுறாங்க. இப்போ அவங்க வந்து எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு தானே அதை முதலீடு பண்ணியிருப்பாங்க. அப்போ FII அவங்க முதலீடு பண்ணுற கம்பெனியில் நம்மளும் பண்ணலாமா? அது ஒரு தரமான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குமே சார்.
இந்த கேள்வி நிறைய பேர் நிச்சயம் இந்த கேள்வியை நான் நேர்ல பார்க்கும் பொழுதும் பல பேர் கேட்கறாங்க, சார் ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸ் அல்லது FIIs சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ஒரு இந்திய நிறுவனத்துல முதலீடு செய்திருக்கிறார்கள் என்றால் அப்ப அது தரமான நிறுவனமா இருக்கணும், அதை பத்தி நிறைய ஹோம்ஒர்க் பண்ணிருப்பாங்க, நிறைய ரிசர்ச் பண்ணிருப்பாங்க, நல்ல ப்ரொமோட்டரா எல்லாம் எங்களுக்கு பார்க்க வசதி இல்லை சார், அவங்க பண்ணிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணி நாங்க பண்ணக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழாமல் இல்லை. ஓரளவுக்கு சரின்னாலும் இதை முழுக்க முழுக்க சரி நம்ம எடுத்துக்க முடியாது. இரண்டு காரணங்களால். ஒன்று, பல நிறுவனங்கள், உதாரணமாக ICICI வங்கி 55% வச்சிருக்காங்க FIIs. HDFC bank கடைசியாக கிடைத்த தகவல் படி 55%க்கு மேல அவங்களுக்கு ஸ்டேக் இருக்கு. அதே மாதிரி கேம்ஸ்லயும் 55% ஸ்டேக் இருக்கு. நம்ம ஸ்ரீராம் பைனான்ஸ்ல 53%, ஆக்சிஸ் வங்கியில 45%, இப்படி பல சென்னையை சேர்ந்த 5 ஸ்டார் business ஃபைனான்ஸ் இருக்கு, அதுல 45%, இப்படி பல நிறுவனங்களில் அவர்கள் கணிசமான பங்குகள் வைத்திருக்கிறார். இதெல்லாம் நல்ல நிறுவனமானா இதை நம்ம சர்டிஃபை பண்றதுக்கு நம்ம இந்த மீட்டிங் நம்ம இப்ப பேசலாம். பட் பொதுவாக FII வச்சிருக்கிறதுல ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, அந்த தகவல் வெளிவருவது தாமதமாக வெளிவருகிறது. அப்ப அவங்க என்ன விலைக்கு வாங்கினாங்க, உதாரணமா HDFC bank எடுத்துக்கோங்க, அவங்க வாங்கின விலை 1000 ரூபாயில இருந்து 1500 ரூபாய் இருக்கலாம், 1300க்கு வாங்கிருக்கலாம், 1400க்கு வாங்கிருக்கலாம், எந்த விலைக்கு வாங்கினாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம தகவல் தெரிய வரும் பொழுது 1800 இருக்கலாம், 1900 இருக்கலாம். அப்ப இந்த விலைக்கு அதை வாங்கலாமா இல்லையாங்கிறதான் கேள்வி.
இதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அப்ப ஏற்கனவே விலை ஏறினதுக்கு பிறகு இது வாங்கலாமா வேண்டாமா, இங்கிருந்து இது 3000 போகுமா 2500 போகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமே தவிர எஃப்ஐ வச்சிருக்கிறதுனால மட்டும் நம்ம அதை வந்து வாங்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயம் அது வந்து ஒரு பேசிக் ஹோம்ஒர்க் அவங்க பண்ணியிருப்பாங்கிற அளவுக்கு மட்டும் அதை நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, எஃப்ஐஸ் வந்து அதுல ஹோல்டிங் வச்சிருக்கிறது எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு பாசிட்டிவா பார்க்கப்படுகிறதோ அவ்வளவுக்கு அளவு ரிஸ்கானதும் கூட கெட்ட நேரங்கள்ல. உதாரணமாக 2007-8 மார்க்கெட் இந்த பெரிய சரிவை சந்தித்த பொழுது எஃப்ஐ ஹோல்டிங் இல்லாத நிறுவனங்களுடைய வீழ்ச்சி குறைவாக இருந்தது. அதே எஃப்ஐ ஹோல்டிங் அதிகமா இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய வீழ்ச்சியுடைய வேகம் அதிவேகமா இருந்தது. என்ன காரணம்னா, அமெரிக்காவிலும் வேற எங்கோ ஏற்பட்ட இழப்பை சரி செய்வதற்கு இங்க இருக்கக்கூடிய பங்குகளை அதிவேகமா வித்துட்டு போனாங்க. உள்ளூர் நிறுவனங்களுக்கு அந்த கட்டாயம் இல்லை, அதனால அவங்க பெரிய அளவுல விற்கல, விற்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் வெளிநாட்டு நிறுவனங்கள் அவங்களுடைய ஹோல்டிங்ஸை வித்துட்டு போனதுனால மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. அதன் காரணமாக உள்ளூர் முதலீட்டாளர்கள் நஷ்டத்தை சந்திச்சாங்க அன்னைக்கு தேதிக்கு. சோ எஃப்ஐ வித்துட்டு போனா பெரிய அடி வாங்க, ஏன்னா அவங்களுடைய ஹோல்டிங்ஸ் எல்லாம் பெருசா இருக்கும். சோ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு சாதகம் நம்ம நினைக்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு பாதகமாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்துதான் இந்த முடிவு எடுக்கணுமே தவிர ஒரே ஒரு பேராமீட்டரை மட்டும் வச்சு நம்ம முடிவெடுக்க கூடாது.
Super sir. நான் நினச்சேன் ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணலாம்னு நினச்சேன். இப்போ நீங்கள் சொல்கிறப்ப தான் புரியுது. நாளைக்கு வந்து ஆர்பிஐ ரேட் கட் அந்த மீட்டிங் வந்து நடக்க போகுது.
ஆமா ஆமா,
அது நடந்தது அப்படின்னா மார்க்கெட்டில் என்ன மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து ஏற்படும்? குறைஞ்சதுன்னா எப்படி இருக்கும், ஏறிச்சுன்னா எப்படி இருக்கும்?
ஆர்பிஐ ரேட் கட் ஒரு 25 பேசிஸ் பாயிண்ட்ஸாவது இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே 2 முறை பண்ணிட்டாங்க கடைசி 2 சந்திப்புகள்ல. இப்போ இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் நானும் கருதுறேன். பட் இது எல்லாமே ஊகம்தான். இதை மார்க்கெட் ஏற்கனவே டிஸ்கவுண்ட் பண்ணிட்டதா தான் பாக்குறேன். அதனாலதான் இன்னைக்கு சந்தை அதிகரித்ததுக்கு ஒரு காரணம் அதுவாக கூட இருக்கலாம். ஆனால் நாளைக்கு அது நடக்காமல் போனால் ஒருவேளை சந்தை வந்து பிளாட்டா இருக்கலாம். பெரிய மாற்றங்கள் நான் எதிர்பார்க்கல. பிளாட்டா இருக்கலாம். ஒரு 50 பாயிண்ட் 100 புள்ளிகள் குறையலாம், கூடலாம். அது நம்ம பெரிய சேஞ்ச் எதுவும் இருக்கிறதா நான் பார்க்கல. சிஆர்ஆர் கட்டோ அல்லது அவங்க வந்து interest rate, repo rate, reverse rate புள்ளியோ மேஜர் சேஞ்சஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது போக வேறு சில புள்ளி விவரங்கள் வெளியாக இருக்கிறது. நாளைக்கு ஃபாரெக்ஸ் ரிசர்வ், நம்முடைய அந்நிய செலாவணி கையிருப்பு குறித்த புள்ளி விவரம். ஆனா மாலை சந்தை முடிவடைந்த பிறகுதான் பெரும்பாலும் இது வெளியாகும் நான் நினைக்கிறேன். மூன்றாவதாக கிரெடிட் குரோத், வங்கிகளுடைய லோன் குரோத் குறித்த புள்ளி விவரங்கள். அதே மாதிரி வங்கிகளுடைய டெபாசிட் குரோத் குறித்த புள்ளி விவரம், டெபாசிட் அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா. So deposit growth, credit growth, அதே மாதிரி ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஆர்பிஐ ரேட், இது வந்து அது காலையில வந்துடும். ஆர்பிஐ ரேட் அது 10 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நாளை ரொம்ப முக்கியமான ஒரு 4 புள்ளி விவரங்கள் வெளியாக இருக்கிறது. இதுல ஏதாவது மேஜர் சேஞ்ச் இருந்தா தான் சந்தையை பாதிக்குமே தவிர எதிர்பார்த்த அளவு கடந்த காலங்களில் இருந்த அளவுக்கு அப்படியே பிளாட்டா இருந்ததுன்னா, சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்ததுன்னா பெரிய அளவுல சந்தையை பாதிக்காது. ஆனால் அடுத்த வாரம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை சிபிஐ நம்ம பணவீக்கம் குறித்த புள்ளி விவரம் வருகிறது. மே மாதத்திற்கான பணவீக்கம் குறித்த புள்ளி விவரம். அதற்கு அடுத்த நாள் 13ஆம் தேதி current account deficit, trade balance இருக்கு இல்லையா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அதற்கு இடையே உள்ள இது, இந்த புள்ளி விவரம் வருகிறது. அதுக்கு பிறகு 16ஆம் தேதி 17ஆம் தேதி வரல நமக்கு வந்து அட்வான்ஸ் டாக்ஸ் டேட்டா வரும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம அடுத்து ஒரு 10 நாள்ங்கிறது ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டிய நாளாக இருக்கிறது.
சார், இந்த ஆர்பிஐ பத்தி பேசுறப்ப ஆர்பிஐ கூட நிறைய அந்த முறைகேடு நடக்கிறது தடுக்கிறதுக்கு நிறைய நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப தடுக்கணும் இல்ல மக்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும்ட்டு அதுக்கு ஏதாவது ஆப் ஏதாவது இருக்குங்களா?
அந்த மாதிரி ஏதாவது ஆப் அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு எதுவும் இப்ப இருக்க மாதிரி தெரியல. அதுக்கு வந்து ரிசர்வ் வங்கி வந்து மத்திய வங்கிகளோடு சேர்ந்து, செபியோட சேர்ந்து, ரெகுலேட்டர்ஸோட சேர்ந்து சில இது பண்றதா சொன்னாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னால. அது என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கணும். பட் நீங்க கேட்டதுனால சொல்றேன், எஸ்பிஐ ரிவார்ட்ஸ்னு சொல்லி ஒரு ஆப், ஒரு லிங்க் வருது ஃப்ராடுலண்டா. இதை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து ஒரிஜினல் மாதிரியே கிட்டத்தட்ட இருக்குது. இதுல லிங்க் பண்ணி போனாங்கன்னா உள்ள வந்து நம்மளுடைய ரொம்ப சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷனை வந்து திருடுகிறது, அதை பயன்படுத்தி நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு தகவல் வெளியாக இருக்கிறது. அதனால யாராவது ஏதாவது லிங்க் அனுப்பிச்சாங்கன்னா ஒரிஜினல் மாதிரியே இருக்குன்னு நம்பிட்டு அதை கிளிக் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன லிங்க் தெரியுமோ அந்த வங்கியினுடைய லிங்க் நீங்க கீ இன் பண்ணி மேனுவலா அங்க போய் நீங்க என்னவா இருந்தாலும் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. அல்லது நீங்க ஏற்கனவே போட்டு வச்சிருந்ததா இருந்தா அதுல பண்ணுங்க. யாராவது அனுப்புற லிங்க்ல எஸ்எம்எஸ்ல வர்றதோ வாட்ஸ்அப்ல வர்றதுலயோ போய் பண்ணீங்கன்னா அந்த லிங்க் கம்ப்ளீட்டா நம்மளுடைய போன் டேட்டாவை கபலீகரம் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். கவனமா இருக்கணும். இந்த எஸ்பிஐ ரிவார்ட்ஸ் ஆப் இன்னும் ரிவார்டுக்கு ஆசைப்பட்டு ரெண்டு அவங்க கொடுக்க போற 500 ரூபாய் 1000 ரூபாய் ரிவார்டு அல்லது ஏதோ ஒன்று பண்ண போறாங்கன்னு நம்பிட்டு போயிட்டு நம்ம இருக்கக்கூடிய 50,000 5 லட்சத்தை இழந்துடக்கூடாது.
கவனமா இருக்கணும் சார். எந்த நீங்க தொடர்றதுனே தெரியல.
ஆமா
இப்ப BIS அந்த சர்டிபிகேட் இல்லாத ப்ராடக்டை கூட வந்து அமேசான், பிளிப்கார்ட்லாம் விற்கிறாங்கன்னு ஒரு செய்தி இருந்தது.
ஆமா,
அதெல்லாம் உண்மையா சார்?
நம்ம செய்தித்தாள்களில் ஊடகங்கள்ல வந்திருக்கிறத நம்ம பேசுறோம். பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ்ங்கிறது வந்து இங்க இருக்கக்கூடிய பொருட்களுக்கு ஒரு தரம் நிர்ணயிக்கக்கூடியது. அந்த தரத்தை பெற்றவங்க தான் விற்கணுங்கிறது அமேசான், பிளிப்கார்ட் இதுக்கெல்லாம் ஆன்லைன் உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விதி. பட் இவங்க ஒரு சமீபத்துல சென்னை உள்ளிட்ட பல இடங்கள்ல வந்து செய்த பிஐஎஸ் செய்த இன்ஸ்பெக்ஷன்ல பார்க்கும் பொழுது 3000க்கும் மேற்பட்ட பொருட்கள் இந்த BIS தரச்சான்றிதழ் இல்லாத பொருட்களாக விற்கிறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. அது நிறைய கேட்டீங்கன்னா வந்து இப்ப நம்ம தண்ணி பாட்டில்லாம் வந்து முறையா இது பண்ணலைன்னா வந்து கேன்சர் வரும்லாம் சொல்றோம். அதனாலதான் சில தரச்சான்றிதழ்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது. அவங்க வந்து இன்சுலேட்டட் பிளாஸ்க், ஃபுட் கண்டெய்னர்ஸ், அதே மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ், ஈவன் குழந்தைகள் விளையாடக்கூடிய அந்த பொம்மையிலிருந்து, டயப்பர்ல இருந்து, சீலிங் ஃபேன்ஸ்ல இருந்து, கேசரோல், இது எல்லாமே வந்து இந்த மாதிரி BIS சான்றிதழ் பெறப்படாத சில பல விஷயங்கள் அங்கு வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அவங்க மீது நடவடிக்கை எடுப்பதை பற்றி ஆலோசித்து வருகிறார்கள். என்ன மாதிரி பண்ண போறாங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். நம்மளுமே வந்து BISனா என்ன, பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்னா என்ன, அதை நம்ம எப்படி அந்த மாதிரி பொருட்களை எப்படி வாங்குறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆன்லைன்ல ரொம்ப மலிவாக கிடைக்கிறதுங்கிறதுக்காக நம்ம கண்ணில் நேர பார்க்காத பொருட்களை வாங்குறதுங்கிறது சரியானதாக இருக்காது. அதனால அதையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கிட்டு நம்ம கவனமா செயல்படணும்.
சிறப்புங்க சார். இன்னைக்கு ஏகப்பட்ட தகவல் வந்து சொல்லியிருக்கீங்க சார். 10-12 டாபிக் வந்து கவர் பண்ணியிருந்தீங்க. சில்வர், ஃபார்மா செக்டார், அந்த reward app, SBI reward app big ஃபோர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் சார். தினம் தினம் உங்ககிட்ட இருந்து அவ்வளோ கத்துக்கிட்டு இருக்கோம். நேயர்களும் வந்து கத்துக்கிட்டு இருக்காங்க. Thank you so much sir.
நன்றி நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.